நண்பர்கள் நகர நல அமைப்பின் சார்பில் தமிழர் திருநாள் லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்டாக கடந்த ஞாயிறன்று கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் உட்கோட்டை மகாத்மா காந்தி உண்டு உறைவிட உயர்நிலைப் பள்ளியில் நடந்த இந்த விழாவிற்கு பழனிவேல் ராஜ் தலைமை தாங்கினார். மனோகரன், கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் வடசென்னை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜி ராபர்ட், பட்டினத்தார் அறக்கட்டளை நிறுவனர் பி வரதராஜ், நண்பர்கள் நகர நல அமைப்பின் பொருளாளர் டி மதிவாணன் மற்றும் டி டி பார்த்திபன் ஆகியோருக்கு சிறந்த மனிதநேயருக்கான விருதுகள் வழங்கப்பட்டன. பத்திரிகையாளர் துரை ரமேஷுக்கு சிறந்த ஊடகவியலாளர் விருதும், தையல் கலைஞர் ராமலிங்கத்திற்கு சிறந்த சமூக சேவகர் விருதும், சிவக்குமாருக்கு சிறந்த சமூக செயற்பாட்டாளர் விருதும், செல்வராஜுக்கு சிறந்த சமூக ஆர்வலர் விருதும் வழங்கப்பட்டது. சந்தோஷ், அன்பரசன் மற்றும் ஏமா பிரிஜித் ஆகியோருக்கு சிறந்த ஆசிரியர்களுக்கான விருதும், சுதாகர், வினியரூபிணி, ஆகாஷ், திவாகர் ஆகியோருக்கு சிறந்த மாணவர்கள் விருதும் வழங்கப்பட்டன. இவை தவிர சிறந்த இளம் எழுத்தாளர் விருது வேல்ஸ் கல்லூரி உதவி பேராசிரியர் முனைவர் பிரகாஷுக்கும், சிறந்த ஊக்குனர் விருது திருத்தங்கல் நாடார் கல்லூரி தமிழ்துறை தலைவர் முனைவர் சம்பத்குமாருக்கும், சிறந்த கல்வியாளர்களுக்கான விருதுகள் விருதுகள் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் ஆராய்ச்சி அலுவலர் முனைவர் சி ராமச்சந்திரனுக்கும், குருநானக் கல்லூரி உதவி பேராசிரியர் முனைவர் கோகிலாவிற்கும் வழங்கப்பட்டது. சிறந்த குருதி கொடையாளர் விருது பொன்தாசுக்கு வழங்கப்பட்டது. சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் ஏகாம்பரம் அனைவருக்கும் விருதுகள் வழங்கி வாழ்த்தினார். மாணவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்களை வழங்கி ஆடிட்டர் பாஸ்கரன் பாராட்டினார். விழாவின் முத்தாய்ப்பாக சென்னை பல்கலைக்கழகத்தின் உதவி பதிவாளராக பதவி உயர்வு பெற்ற முனைவர் சுந்தரை அனைவரும் வாழ்த்தி பாராட்டினர். முன்னதாக மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை பாலசுப்பிரமணியம் தொடங்கி வைத்தார். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு வடசென்னை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ஜி ராபர்ட் பரிசுகள் வழங்கி வாழ்த்தினார். பழனிசாமி அனைவரையும் வரவேற்றார். முடிவில் சுரேஷ் நன்றி கூறினார்.
அவைக்கு இச்சபைக்கு ஆண்டவன் படைத்த அழகு உலக இந்த இயற்கைக்கு என் முதல் வணக்கம். அடுத்ததாக இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது அடுத்த வணக்கம்.
எல்லோருக்கும் நீ எழுதினாய் ஒரு கவிதை. தமிழ் உனக்கென ஒரு கவிதை எழுதியது அது நீ.
அதுபோல எல்லாருக்கும் விருது கொடுத்தாரு. ஆனா இவருக்கு நாம விருது கொடுக்கணும் இந்த நல்ல நாளில். அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. சென்னை பல்கலைக்கழகத்துல பதவி உயர்வு பெற்று இன்றைக்கு ஒரு முதன்மையான பதிவாளராக அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். அதுதான் இந்த ஒரு மிகச்சிறிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதற்காகத்தான் டாக்டர் சுந்தர் பதிவாளர் அவர்களுக்கு ரெண்டு ஒண்ணுதான், அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை.
சென்னையிலே அந்த கிழக்கு பக்கத்திலே ஈசானி மூலையில் இருந்தாலும் கூட அங்கிருந்து இந்த பூந்தமல்லிக்கு அடுத்தால் இருக்கின்ற இந்த ஊரிலே வந்து நிகழ்ச்சியை நடத்துகிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மனித நேயம் கொண்ட காரணத்தினால்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்று கேட்டால் நிகழ்ச்சி நடத்துவதற்கு எத்தனையோ இடங்கள் இருக்கின்றன பக்கத்திலே அருகாமையிலே. ஆனால் அதையெல்லாம் தாண்டி எப்படி ஒரு நாள் வேலையெல்லாம் விட்டுவிட்டு இங்கு வந்து நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார் சொன்னால் உண்மையிலேயே அது பெருமைக்குரிய விஷயம்தான். அது மட்டும் இல்லாம இதுல தலைவர் செயலர் பொருளாளர் யாருமே இல்லை, எல்லாருமே நிர்வாகிகள் தான். அதுதான் சிறப்பு. ஏன்னா இல்லைன்னா நான் தலைவர் நான் செயலாளர் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே யூகங்கள் வந்துட்டு இருக்கோம். இது ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் பொறுப்பு இருக்கு, எல்லாருக்கும் இதா இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு வந்து காலையிலிருந்து விளையாட்டு போட்டியும் மத்தியானம் நல்ல சாப்பாடும் கொடுத்து சாயங்காலம் விருதுகளையும் கொடுத்துட்டு இருக்கீங்களா. உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி சிறப்பான நிகழ்ச்சி தான். தமிழர் திருநாளை நாம லேட்டா கொண்டாடினாலும் கூட சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ் மீடியத்துல சேர்றதுக்கு பிள்ளைகள் வருதான்னா இல்ல. நாங்களே ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் இருந்து எங்க ஸ்கூல்ல கூட இன்னைக்கு தேஞ்சி தேஞ்சி கழுத தேஞ்சி கட்டருமான மாதிரி இன்னைக்கு இப்ப நூறு பிள்ளைகள் வந்து நிக்குது. ஏன்னா தமிழ் மீடியத்துக்கே போக மாட்டேன்றாங்க. அது பிள்ளைகள் நம்மகிட்ட தாய் இதை பண்ற காசு இருக்கோ இல்லையோ, பெற்றோர்கள் வந்து எல்லாம் ஆங்கில வழி கல்வி படிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பிள்ளைகளை எல்லாத்தையும் நம்முடைய ஹை லெவல்ல கொண்டு சேர்த்துருந்தாங்க. அதுக்கு பிறகு கஷ்டப்பட்டாலும் கூட, ஏன்னா நாம பிள்ளைக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோம், அந்த பிள்ளை யாரு, நம்முடைய சொத்து தானே அப்படின்னு.
பொங்கல் விழா மத அடிப்படையில் இன்றி உழவுக்கு உதவி செய்த சூரியனுக்கும் உழவுக்கு உதவி செய்த மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் ஒரு நன்றி தெரிவிப்பு விழா.
எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு நிகழ்வு நடத்தினோம். இந்த மாதிரி எம்எல்ஏ எலெக்ஷன் அப்போ ஒரு ஸ்டேஜ் கூட ரோட்டில் வச்சு ஒரு ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டை வர வச்சு, நீங்கள் இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிங்கன்னா என்ன செய்வீங்க அதை சொல்லுங்க மக்களுக்குன்னு. அந்த இதில் இப்போ யாரும் சொல்றதில்ல. அதெல்லாம் சொன்னால் ஒருவேளை தெரிஞ்சிடுவாங்களான்னு தெரியல வர்ற எம்எல்ஏக்கெல்லாம். நான் இது வந்து நாங்கள் நாங்கள் வந்து நடுவுலலாம் நாங்கள் எங்கள் வேலை நிமித்தம் எங்கெங்கேயோ போயிட்டோம். இப்போதான் வந்து ஜாயின் பண்ணிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அவன் வந்து அப்படியே அதை வந்து கொண்டு போயிட்டு இருக்கான். இது வரைக்கும் அவன் பாதுகாத்து அந்த எம்சிடபிள்யூவை இது வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறான். அவனுக்கு வந்து ரொம்ப நன்றி.
Okay okay.